Sasthra channel நேயர்களுக்கு நமஸ்காரம். மகர சங்கராந்தி பலனை சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி நிறைய நேயர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த மகர சங்கராந்தி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல மாசம் எத்தனை மணிக்கு பிறக்கிறது, எத்தனை மணிக்கு பொங்கல் பானை வைக்கணும், எப்படி சூரிய நமஸ்காரம் பண்ணணும், எத்தனை மணிக்கு சூரிய நமஸ்காரம் அந்த சூரிய பூஜை எல்லாம் பண்றோம் இல்லையா, அது எத்தனை மணிக்கு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்ப முதல்ல பார்த்துடலாம். அதாவது மாசம் எத்தனை மணிக்கு பிறக்கிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இந்த வருடம் பார்த்தா எப்பயுமே வருஷா வருஷம் பார்த்தோம்னா ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி பொங்கல் அப்படின்னு கொடுத்துருப்பா. ஆனா இந்த வருடம் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு தான் பொங்கல்ங்கிறது வர்றது. ஏன்னு சொன்னா அன்றைய தினம் அதிகாலை காலையில ஆறு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் மகர ரவி அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. மகர ரவின்னு சொன்னா மகரத்திற்குள்ளே தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள்ளே சூரியன் பிரவேசிக்கின்ற நேரம் அந்த காலை ஆறு மணி இருபத்தஞ்சு நிமிஷம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலை சரியாக ஆறு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் மாசம்ங்கிறது பிறந்துடுறது. அன்னைக்கு திங்கட்கிழமையா இருக்கிறதுனால காத்தால ஏழரை ஒன்பது அப்படிங்கிறது ராகு காலமாக இருக்கும். நம்ம அந்த சூரிய உதய நேரத்தை கணக்கு வச்சு பொங்கல் பானை வைக்கணும் அப்படின்னு சொன்னா காலையில ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக அந்த பொங்கல் பானையை வைத்து விடலாம். அப்படி இல்லை சார் எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவா மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள்ளாக அந்த பொங்கல் பானையை வைத்து பூஜைகளை செய்து விடலாம். இல்லைன்னா நான் காலைல அந்த ஒன்பதுல இருந்து பத்தரைக்குள்ள நான் பொங்கல் பானையை வச்சு விடுறேன் சார், பானையை மாத்திரம் வச்சுட்டு அந்த பொங்கல்லாம் எல்லாம் நல்லா பொங்கி வந்த பிற்பாடு மற்ற பட்சங்கள் எல்லாம் செஞ்சுட்டு சரியா மதியானம் அந்த மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கெல்லாம் சூரிய பூஜையை துவங்கி விட வேண்டியது. மதியம் பன்னிரெண்டு முப்பது மணியிலிருந்து அந்த ஒரு மணிக்குள்ளாக அந்த பூஜையை பண்ணும்போது பன்னெண்டு முப்பதுல இருந்து நமக்கு நிறையவே டைம் இருக்கு, ஒன்றரை மணிக்குள்ள கூட நம்ம அந்த சூரிய பூஜையை பண்ணலாம். அது சரியாக அந்த அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவா. அந்த நேரத்திலே நாம் சூரியனை வணங்கும் பொழுது நமக்கு எல்லா விதமான வளங்களும் கிடைக்கும். ஆக நான் சங்கிப்தமா சொல்லணும்னு சொன்னா பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் பன்னிரெண்டு முப்பது மணியிலிருந்து ஒன்று முப்பது மணிக்குள்ளாக சூரிய நாராயண பூஜையை செய்ய வேண்டியது. பொங்கல் பானை வைப்பது அப்படிங்கிறது பார்த்தோம்னா காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள்ளாக பொங்கல் பானையை அடுப்பிலே ஏற்றிவிட வேண்டியது. சரி, இப்ப இந்த Makara Sankranthi Palan அப்படிங்கிறதுக்கு வந்துட்டோம்னா பஞ்சாங்கத்துல பார்த்தோம்னா Makara Sankranthi Palan அப்படின்னு எப்படி கொடுத்துருக்கான்னு பார்த்தோம்னா அந்த சங்கராந்தி தேவதை ஸ்திரீ புருஷ ரூபமாய் இரண்டு முகமும் மூன்று கண்களும் நான்கு வாயும் சிவப்பு தந்தமும் நீண்ட நாக்கும் தொங்குகின்ற புருவமும் நீண்ட காதும் எட்டு கைகளும் இரண்டு கால்களும் செம்பட்டை மயிரும் உள்ள விகாரமான கருப்பு சரீரத்துடன் பனிரெண்டு யோஜனை பருமனும் மூன்று யோஜனை உயரமும் உள்ள கோர ரூபத்துடன் வருவாள் மகர சங்கராந்தி தேவதை. அவளுடைய நாமதேயம் பார்த்தோம்னா துவாங்ஷி அப்படின்னு கொடுத்திருக்கா. சந்தன ஜலஸ்நானம் செய்து தோல் வஸ்திரம் தரித்து இரும்பு பாத்திரத்தில் சித்ரான்னம் போஜனம் தாம்பூலம் பூசிக்கொண்டு ஸ்வேத குடையுடன் வெள்ளி ஆபரணம் அணிந்து குறுக்கத்தி பூ சூடி சர்ப்பம் ஆயுதம் ஏந்தி மேற்கு திக்கு நோக்கி குனிந்த பார்வையுடன் கோழி வாகனத்தில் வருகிறாள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கா. கோழி வாகனத்தில் அந்த திங்கட்கிழமை அதிகாலை காலைல ஆறு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரத்திலே வெதீபாத யோகத்திலே பத்ரை கரணத்திலே தனுர் லக்னத்திலே கும்ப ராசியில் பிரவேசிக்கிறாள் அந்த சங்கராந்தி தேவதை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கா. அதனுடைய பலன் சொல்லுங்க சார், அது எப்படி இருந்தா எனக்கு என்ன, எங்களுக்கு தேவை பலன் தானே அப்படின்னு சொன்னா ஓவராலா வந்து சௌக்கியம் அப்படின்னு தான் கொடுத்திருக்கா. தேக சௌக்கியம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. இது போக ராஜ கோபம் உண்டாகும், செல்வந்தர்களுக்கு கெடுதல், வெள்ளி நாசம், ஜுர பயம், ஸ்திரீ ஜன பீடை, சிங்காரிகளுக்கு பீடை அப்படின்னு சொல்றா. குறிப்பா சிங்காரிகளுக்கு பீடைன்னு சொன்னா இந்த அலங்காரம் செய்து கொள்கின்ற பெண்களுக்கு பீடை அப்படின்னு சொல்றா. இந்த அலங்காரம் செய்து கொள்கின்ற பெண்கள் அப்படின்னு சொன்னோம்னா தினசரி அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா இல்லையா, டெய்லி மேக்கப் இல்லாம வெளியிலே வரமாட்டா. அதாவது இந்த சினிமா நடிகைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது இந்த விளம்பரங்களிலே நடிக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம், இந்த ஃபேஷன் டிசைனிங் ஃபேஷன் ஷோ எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றா பாருங்க, இந்த மாதிரியான பெண்களுக்கு பீடை உண்டாகும் சொல்றா. அவெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்க வேண்டியது. இந்த பெண்களுக்கு தான் முக்கியமா சொல்றா. அலங்காரம் பண்ணிக்கிறவாளுக்கெல்லாம் கொஞ்சம் பீடை உண்டாகும் சொல்றா. பொதுவா பார்த்தோம்னா சர்வ ஜன சௌக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்றா. வெள்ளி நாசம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கா. மற்றபடி மழை அப்படிங்கிறது நன்றாகவே இருக்கும், மழை பொழிதல் அப்படிங்கிறது நன்றாக இருக்கும், தானிய உற்பத்தி அப்படிங்கிறது நன்னாவே இருக்கும், தேக ஆரோக்கியம் சர்வஜன சௌக்கியம்னு கொடுத்திருக்கா. திரும்ப பார்த்தோம்னா இன்னொரு தடவை நடன கலைஞர்களுக்கு பீடை அப்படின்னு சொல்றா. இந்த நடன கலைஞர்கள்னு சொன்னா அதான் இந்த அலங்காரம் யார் யாரெல்லாம் பண்ணிக்கிறாளோ அவளுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த மேபி அவளுடைய ஸ்கின்ல கூட ஒரு அலர்ஜிங்கிறது வரலாம், மற்றும் அவர்களுக்கு வெளியிலிருந்து கூட பல தொல்லைகள் உண்டாகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சங்கராந்தி பலன்கிறது சொல்றது. பொதுவா பார்த்தோம்னா பொதுமக்கள் அனைவருக்கும் நன்மையை விளைவிக்கின்ற விதமாகவே இந்த மகர சங்கராந்தி என்பது அமைந்திருக்கிறது.